அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொண்டாராம். சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொண்டார். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்ய முடியாது. அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்ட பிள்ளைகளாய் கர்த்தருக்குள் ஸ்திரப்பட்டிருக்க அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவைதான் இந்த தீத்து புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறது போல, தேவ கிருபையானது பிரசன்னமாகி எல்லாருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் லௌகீக இச்சைகளையும் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நீதி உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணும்படி நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னமாகுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படியாய் நமக்கு போதிக்கிறது. ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான், விசேஷமா ரெண்டே ரெண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த பூமியிலே அவர் விரும்புகிற பரிசுத்தத்தை தழுவிக்கொண்ட பிள்ளைகளாய் காணப்படுவதும், இந்த உலகத்தின் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்து அவருடைய மகிமையில எடுத்துக் கொள்ளப்படுவதும் கர்த்தருடைய சபையாகி உங்களுக்கு எனக்கும் விதிக்கப்பட்டிருக்கிற ஒழுங்கு. அதை சிலுவை பற்றி உபதேசத்தின் மூலமாகவே நீங்களும் நானும் கண்டறிகிறோம், வேறு எவ்விதத்தினாலும் அல்ல. தீத்து முதலாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்த்தோமே, பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையினாலே, அதை குறித்த நம்பிக்கையை பற்றிய தேவபக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் நமக்கு உண்டாயிருக்கும்படிக்கு, தேவனால் நமக்கு உண்டாயிருக்கும்படிக்கு, விசேஷமாய் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாயிருக்கும்படி அவர் நம்முடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே. பிரியமானவர்களே, இந்த விலையேறப்பெற்ற பலியில தான் அவருக்குள்ளாக நாம் சீராக நடக்க முடியும். இந்த மகிமையான சத்தியத்தின் வெளிச்சத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்தபடியினால்தான் கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் இருபதிலே சொல்ல முடிந்தது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டு சிலுவை பற்றிய உபதேசம் அவருக்குள்ளாக மகிமையான வெளிப்பாட்டை கொடுத்தது. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஆம், என்னுடைய பழைய மனுஷன் மரித்து விட்டான். என்னை பாழாக்க நினைக்கிற, என்னை தேவ சித்தத்திற்கு விலக்குகிற அந்த மாம்சீக பழைய மனுஷனாகிய ஆதாம் சிலுவையிலே மாண்டு விட்டான். இனி என்னுடைய சொந்த விருப்பங்களின்படி நடக்கிறதற்கு ஏதுவான எவ்விதமான கிரியையும் என்னில் இல்லை. இனி என்னுடைய சொந்த பேச்சை பேசக்கூடிய எவ்விதமான சுபாவமும் என்னில் தரித்திருக்கிறது இல்லை. ஏனெனில் கிறிஸ்துடனே கூட சிலுவையில் அறையப்பட்டு ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இப்பொழுது நான் என் மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இந்த அருமையான வெளிப்பாடு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தது. இந்த வெளிப்பாடு நிறைந்த சத்தியங்களை கொண்டுதான் பின்வாங்கி போன கலாத்திய சபையை உயிர்ப்பிக்கும்படியாய் அவர் போராடி கொண்டிருக்கிறார், பிரயாசப்பட்டு கொண்டிருந்தார். இதை நாம் கருத்தில் கொள்வோமா? சிலுவை பற்றிய உபதேசம் தான் நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்தும். சிலுவை பற்றிய உபதேசம் தான் நம்முடைய ஒட்டுமொத்த மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை நிறுத்திவிடும். சிலுவை பற்றிய உபதேசத்தில் நிலை கொண்டிருக்கிற மனுஷன் ஒட்டுமொத்த மாம்சத்துக்கும் செவிடனாய் போகிறான், குருடனாய் போகிறான். பாவ இச்சைகளுக்கும் உலகத்தின் புகழுக்கும் உலகத்தின் ஆசாபாசங்களுக்கும் நம்மை குருடர்களும் செவிடர்களுமாய் மாற்றக்கூடிய சிலுவை பற்றிய உபதேசத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டுமே. இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த ஆசாபாசங்களையும் நமக்குள்ளே பூஜ்ய நிலைமைக்குள்ளே கொண்டு வரக்கூடிய இம்மாபெரும் இம்மா மகிமை கொண்ட மகா மேன்மையான சிலுவை பற்றிய உபதேசத்தை பற்றிக்கொள்ள நம்மை அர்ப்பணம் செய்வோமா? நம்முடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாய் மாத்திரமல்ல, நம்முடைய ஒட்டுமொத்த பழைய மனுஷனுக்கும் முடிவை உண்டாக்கும்படிக்கு கல்வாரி சிலுவையிலே கிறிஸ்து இயேசு சிலுவையிலே ஆணிகளால் கடாவப்பட்டவராய் நமக்காக இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தார். இதைத்தான் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பது மற்றும் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு சொல்லுகிறது. அப்பொழுது இயேசு மகா சத்தமிட்டு தம்முடைய ஜீவனை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது.
அதற்கு பிற்பாடுதான் கன்மலைகள் எல்லாம் பிளந்தது, கல்லறை திறந்தது, பரிசுத்தவான்கள் நகரத்திலே காணப்பட்டார். எல்லாம் நாம் பார்க்கிறோம். அவர் ஜீவனை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இதைத்தான் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபதிலே நாம் பார்க்கிறோம். சகோதரரை, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் என்று எழுதுகிறார். மாம்சத்தின் வழியாய் தான். இதைத்தான் தீத்துவுக்கு வெளிப்படுத்துகிறார். தீத்து ஒன்று மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கு, பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி, நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. அந்த தேவாலயம் எதை குறிக்கிறது? எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவானவர் மாம்ச சிருஷ்டி சம்பந்தமான கையால் செய்யப்பட்ட அந்த பரிசுத்த கூடாரத்தின் வழியாய் பிரவேசியாமல் பரலோகத்திலே தானே நமக்காக பிரத்யட்சமாய் பிரவேசித்தார் என்று சொல்லி, பிரவேசித்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. எபிரேயர் ஒன்பது இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோமே பிரியமானவர்களே. எபிரேயர் ஒன்பது இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோமே பிரியமானவர்களே. கையால் செய்யப்பட்ட அந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாய் அல்ல, பரலோகத்திலே தானே பிரவேசித்திருக்கிறார். அப்ப அந்த திரைச்சீலை அதை காண்பிக்கிறது. நீங்களும் நானும் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதற்கான வழியை தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசு தம்முடைய மரணத்தின் மூலமாய் ஏற்படுத்தினார். அந்த சத்தியத்தை அறிகிற அறிவை இந்த ஆராதனை நேரத்தில் தேவன் நமக்கு தந்திருக்கிறாரே. அது உள்ளான விதத்தில் உணர்ந்தவர்களாய் தேவ சமூகத்திலும் எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நமக்கு பாராட்டின தேவனுடைய கிருபையை நாம் ஒரு விசை எண்ணி பார்ப்போமா?